இயற்கை கொஞ்சம் ஊட்டி அடிவாரத்தில் இந்த மேட்டுப்பாளையத்தில் புதுமையாக நாங்கள் வந்து இந்த மக்களுக்கு உற்சாகமாக கொடுக்கணுன்ட்டு இங்கே வந்திருக்கோம். கேரளாவில் நாங்கள் போடுவோம். இங்கே தமிழ்நாட்டில் முதல் முறையாக இங்கே மரண கிணறு, ராட்டினம், giant wheel, Columbus, animals, robotic animals எல்லாம் மிருகங்கள் அதனோட சொந்த வாய்ஸோடு இருக்குது, செல்ஃபி பாயிண்டோட இருக்குது. அடுத்து பறவைகள் மக்காவோ, ஆஸ்திரேலியன், வெளிநாட்டு பறவைகள் வித்தியாசமான இருக்கு. அதெல்லாம் கூண்டுகள் அடைச்சி வைக்கல, சுதந்திரமா உங்க தோல்ல ஷோல்டர்லேயே வந்து உட்காந்துட்டு உங்க கூட கொஞ்சிட்டு விளையாண்டு போற மாதிரி பண்ணியிருக்கோம். வண்ண வண்ண கலர் மீன்கள் இருக்குது, பொழுதுபோக்கு சித்திரங்கள் நிறைய இருக்குது. அது இல்லாம ஃபுட் கோர்ட்ல உணவு பொருட்கள் டெல்லி அப்பளம், மிளகா பஜ்ஜி, காலிஃபிளவர் சொல்லி பானிபூரி, காளான் பிரை, முட்டை சமோசான்னு விதவிதமா ஐஸ்கிரீம்ல இருந்து எல்லாம் இருக்குது. குலுக்கி சர்பத்திலேருந்து டீ, பாதாம் மில்க்லேருந்து இருக்குது. சுற்றுலாவுக்கு உங்களை சுத்தி ஊட்டியை சுத்தி பார்க்குற மாதிரி பிரம்மாண்டமான கிரவுண்டு மைதானம். சுத்தி பார்த்துட்டு பொழுதுபோக்கா குழந்தைங்களோட இதெல்லாம் சொந்த பந்தத்தோட வாங்க, என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஒரு நாள் வந்தீங்கன்னா தொடர்ந்து வருவீங்க. நன்றி, வணக்கம்.